Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். நாம் கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் என்ன? தசா புத்தி. இந்த தசை புத்தி தான் நல்லதையோ கெட்டதையோ அந்தந்த நேரத்தில் சரியாக செய்துவிடும். இந்த நல்ல நேரம் எப்படி எப்போது வரும், கெட்ட நேரம் எப்போது வரும் எளிதாக கண்டுகொள்ளலாம். நீங்கள் எந்த திசையில் எந்த இருப்பில் பிறந்தீர்களோ அந்த கணிதம் போட்டு திசை புத்தி எவ்வப்போது எந்த திசை எந்த புத்தி நடக்கும் என்பதையும் கண்டு சில திசைகளில் சில புத்திகளில் கவனமாக இருக்க வேண்டும். இது கணக்கு போடுவது பெரிய கஷ்டமல்ல. ஆனால் நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். பல உண்டு. ஆறாம் இடத்து தோஷம், எட்டாம் இடத்து தோஷம், பன்னிரெண்டாம் இடத்து தோஷம், பாதகஸ்தானம், சரத்திற்கு உபயம் மோசம், இப்படி பல வகைகள் உண்டு. தீயோர் பார்வை, நல்லோர் பார்வை நல்லது செய்யும் என்று பல கணித முறைகள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. இன்றில் இன்று அதில் ஒன்றை பார்ப்போம். பல வகைகள் இருக்கின்றன, அதில் ஒன்றை இன்று பார்ப்போம். அஷ்டமாதிபதி திசையில் நான்கிற்கு உடையவன் புத்தி விரயத்தை செய்யும், பொருள் நஷ்டத்தை கொடுக்கும், மனதுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். இதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சரி, எது போன்ற கஷ்டங்களெல்லாம் வரலாம்? ஒருவர் சொந்த வீடு வைத்திருக்கிறார், அஷ்டமாதிபதி தசை, நாளுக்குடையோன் புத்தி, புதிதாக ஒரு வியாபாரம் செய்யலாம், அதில் கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம் என்று நம்பி தனது வீட்டை அடகு வைத்து பணம் பெற்று அந்த தொழிலை நடத்தினால் சாஸ்திரப்படி அது நடைபெறும் என்று காட்டவில்லை. நஷ்டம் ஏற்பட்டு தன் வீட்டை இழப்பதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும் அந்த அஷ்டமாதிபன் திசை நாலாம் இடத்து புத்தி. எனவே அது போன்ற நேரங்களில் அகலக்கால் வைக்காமல் இருக்க வேண்டும்.
இதுதான் விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்வதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. வெல்ல முடியாவிட்டாலும் அதன் தாக்கத்தை குறைக்கலாம். அந்த நேரங்களில் ஆசை வயப்படாமல் இந்த வேலையை ஒத்தி போடுவது, சற்று காலம் தாழ்த்துவது, இது போன்ற பணிகளில் ஈடுபட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் சுனாமி போல் புயல் போல் ஏதேனும் ஒன்று ஏற்பட்டால் உங்கள் புத்தி எப்படி நிற்கும்? நிற்கவே நிற்காதே, இதுவும் சேர்ந்தல்லவா பறக்கும். எனவே இது போன்ற நேரங்களில் இவையெல்லாம் கஷ்டம் தரும் காலம் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதிப்படி நாம் நடக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஒருவேளை நீங்கள் நல்லபடியாக செயல்படுபவராக இருந்தும், அறிவிருந்தும், ஆற்றல் இருந்தும், அனைத்தும் இருந்தும் செயல்பட முடியாத அளவுக்கு உங்களை முடக்கி போட்டுவிட்டால் என்ன செய்வீர்கள்? இவைகளையெல்லாம் செய்யும் காலம்தான் இந்த அஷ்டமாதிபன் திசை, நாளுக்குடையவன் புத்தி. இதேபோல் ஆறுக்குடையவன் அஷ்டமாதிபதி புத்தி, விரையாதிபன் திசை ஆறுக்குடையவன் புத்தி, விரையாதிபன் திசை ஆறுக்குடையவன் புத்தி இருந்தால் கொடுத்த கடன் வராது, நோயால் துன்பம் ஏற்படலாம், சர வீடுகளில் இருந்தால் சாலை விபத்து காணலாம், ஏனென்றால் ஆறாம் இடம் விபத்தையும் சொல்லும் என்றெல்லாம் விதவிதமாக குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த காலங்களில் நாம் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, செய்தொழிலில் லாபம் உண்டு மற்றும் நாளைய தினம் நல்லபடியாக அமைவதற்காக நீங்கள் செய்யும் ஒரு சில செயல்கள் நல்லபடியாக அமையும், நல்லது செய்யும். ரிஷபராசி அன்பர்களே, பெருத்த பண வரவு உண்டு. நீங்கள் சாதாரணமாக நினைத்த ஒன்று அசாதாரண வெற்றியை கொடுக்கும் இன்று.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதல் பாதி எதிர்பாரா துன்பம், கவலை, நஷ்டம். மறுபாதி எதிர்பாரா வரவு, மனதுக்கு இன்பம், வெற்றி. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி மதிப்பு, மரியாதை, வரவேற்பு உண்டு. மறுபாதி உங்கள் புகழுக்கு ஒரு சிறு களங்கம் ஏற்படுத்தப்படலாம், இதில் கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி உறவில் விரிசல், மறுபாதி நன்றாக இருக்கிறது. அந்த விரிசல் மறைந்து இன்பம் தலை தோங்கும். கன்னிராசி அன்பர்களே, திறமையாக செயல்பட்டு களையப்பட வேண்டிய தீமைகளை களைந்து உறவுகளுக்கு மத்தியில் ஒரு கதாநாயகனாக ஜொலிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது திறமை உங்களுக்கும் உறவுகளுக்கும் நன்மையை செய்யும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றி உண்டு. உங்களது திறமையை காட்டி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எளிதில் பெற முடியாத ஒரு வெற்றியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, முயற்சி ஒரு பக்கம், திறமை ஒரு பக்கம், இரண்டும் இணைந்து நல்லபடியாக செயல்பட்டு ஒரு புகழினை, ஒரு பதவி உயர்வினை இன்று பெற்றுத் தருகிறது.
தனுசு ராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் அல்லது செல்லும் இடத்தில் ஒரு பெருமை இன்று உங்களுக்கு கிடைக்கும். அருமையான பேச்சு, பொருள் நிறைந்த பேச்சு, கேட்க கேட்க ஆவலை ஏற்படுத்தும் அருமையான ஒரு பேச்சை பேசி அந்த இடத்தில் மிக முக்கியமானவர் நீங்கள் என்பதை நிலைநிறுத்தும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நல்ல வேலை பிழைத்து கொண்டீர்கள். உடனடியாக சட்டென்று ஒரு பதில் சொல்லியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானது. ஏனோ அப்படி செய்யாமல் சற்று காலம் தாழ்த்தி பேசினீர்கள். இந்த காலம் தாழ்ந்த காரணத்தால் எதை பேச வேண்டும் என்று முதலில் நினைத்தீர்களோ அதை பேசாமல் வேறொன்றை பேசினீர்கள். அந்த வேறொரு பேச்சு உங்களுக்கு நன்மையை செய்கிறது. கால தாமதம் இன்று உங்களை காப்பாற்றியது. கும்பராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எந்த வேலையை கையில் கொடுத்தாலும் அந்த வேலையை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் இன்னொரு விசேஷம். இன்று இன்று உங்கள் வாயிலிருந்து கஷ்டம் என்ற வார்த்தை வராது. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இரண்டு நல்ல விஷயங்கள் இன்று நடக்கும். இந்த இரண்டு நல்ல விஷயங்களில் ஒன்றுக்கு ஒன்று குறைந்தது அல்ல. ஒன்று வருமானம், இன்னொன்று தர்மம். இந்த இரண்டுமே இன்று நடக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.